அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது mooligai vasiya mai சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், வயது அதிகமான பெண்களுடன் தொடர்பு ஏற்பட்டு அந்த பெண்களுடனான உறவினை முறித்து கொள்ளாமல் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் எவ்வளவோ எடுத்துச் சொல்லியும் கேட்காமல் அந்த கள்ளக்காதலையும் தவறான தொடர்பையும் தொடர்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஆண்கள் அல்லது வாலிபர்கள் உங்கள் வீட்டில் இருக்கின்றார்களா? ஆம் என்றால் அவ்வாறு செய்யக்கூடிய அந்த நபர்களையும் அவர்கள் செய்யக்கூடிய அந்த காதலையும் பிரிக்கச் செய்யக்கூடிய எளிய மாந்திரீக முறை பற்றி இன்றைய காணொலியில் நாம் காண இருக்கின்றோம். நமது mooligai vasiya mai சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். எந்த ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய ஆண் அல்லது இளைஞர் தன்னுடைய வயதை விட அதிகமாக இருக்கக்கூடிய மூத்த வயதுடைய பெண்களுடன் கள்ளத்தொடர்பு ஏற்பட்டு அந்த கள்ளத்தொடர்பை யார் சொல்லியும் கேட்காமல் தொடர்ந்து அந்த பெண்கள் பின்னாலேயே சுற்றி கொண்டிருக்கின்றாரா? இதனால் உங்களுக்கு மன உளைச்சல் ஏற்பட்டு சமுதாயத்திலும் கெட்ட பெயர் ஏற்படுகின்றதா? அதை நீங்கள் சரி செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றீர்களா? ஆம் என்றால் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஆண் அல்லது இளைஞர்கள் செய்யக்கூடிய இது போன்ற செயல்களை உடனே தடுத்து நிறுத்தக்கூடிய சக்தி வாய்ந்த மாந்திரிக முறை எப்படி செய்வது, எந்த நாளில் செய்வது என்பதை இப்பொழுது நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். எந்த நபர் இது போன்ற வேலைகளை செய்து கொண்டிருக்கின்றாரோ அந்த நபர் சம்பந்தப்பட்ட துணி, அவர் பயன்படுத்திய துணியிலிருந்து கொஞ்சம் நூல், இதில் எது கிடைக்கிறதோ அதை எடுத்துக்கொள்ள வேண்டும். எடுத்துக்கொண்ட பிறகு வெள்ளை எருக்கன் செடியின் குச்சி, வேப்பமர குச்சி, ஆனை வணங்கி மூலிகையின் வேர், நத்தைச்சூரி வேர், காட்டுப்பனையின் வேர், இந்த பொருட்களை எல்லாம் சேர்த்து ஒன்றாக ஒரு கருப்பு துணியில் கட்டி அதன் பிறகு அந்த ஆணினுடைய பெயர், அதைத் தொடர்ந்து எந்த பெண்ணுடன் அந்த நபர் கள்ள தொடர்பில் இருக்கிறார், அந்த வயதில் மூத்த பெண்ணின் பெயர் என இரண்டையும் நீங்கள் கட்டி வைத்திருக்கக்கூடிய அந்த துணியின் மீது எழுத வேண்டும். இவ்வாறு எழுதி முடித்த பிறகு நீங்கள் வைத்திருக்கக்கூடிய அந்த துணி மூட்டையை ஊருக்கு ஒதுக்குப்புறமாக இருக்கக்கூடிய அல்லது 3 சாலைகள் சந்திக்கக்கூடிய முச்சந்தி என்று சொல்லும் இடத்தில் இரவு நேரத்தில் யாருக்கும் தெரியாமல் எடுத்துச் சென்று இந்த மூட்டையை வைத்து அதை சுற்றிலும் குங்குமம் கொட்டி 4 மூலைகளுக்கும் 4 கற்பூரம் வைத்து நீங்கள் வைத்திருக்கக்கூடிய இந்த மூட்டையை சுற்றி சிகப்பு நிற குங்குமத்தை கொட்டி அதன் பிறகு அந்த பையன் மற்றும் கள்ள தொடர்பில் இருக்கக்கூடிய வயதில் மூத்த பெண் இவர்களுடைய பெயரை இரண்டு இரண்டு எலுமிச்சை பழங்களில் தனித்தனியாக எழுதி ஒன்றுக்கு எதிராக ஒன்று, ஒன்றுக்கு எதிராக ஒன்று என்று 4 திசையிலும் அந்த வட்டத்தை சுற்றி வைத்துவிட்டு அதன் மீது கற்பூரங்கள் வைத்து பற்ற வைக்க வேண்டும். இவ்வாறு பற்ற வைத்து கற்பூரங்கள் எரிந்து கொண்டிருக்கும் பொழுது இந்த குங்குமம் கலந்த வட்டத்தின் நடுவில் இருக்கக்கூடிய அந்த மூட்டையின் மீது சுத்தமான வேப்பெண்ணெயை இரண்டு பேருடைய பெயரையும் சொல்லிக்கொண்டே ஒரு 100 மில்லி அளவுக்கு அந்த மூட்டையின் மீது ஊற்றி அந்த மூட்டையில் மேல் பகுதியில் புளிய மரத்து பட்டையை வைத்து தீமூட்டி நன்றாக எரித்து விட வேண்டும். இதை மட்டும் செய்தால் போதும். வயதில் மூத்த பெண்ணுடன் கள்ள தொடர்பில் இருக்கக்கூடிய உங்கள் வீட்டைச் சேர்ந்த ஆண்கள் அல்லது இளைஞர்கள் அந்த கள்ள தொடர்பிலிருந்து பிரிந்து வந்து விடுவார்கள். சாதாரணமாக பிரிந்து வந்தாலும் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இல்லை என்றால் ஏதாவது ஒரு பெரிய பிரச்சனை ஏற்பட்டு அவர்களுக்குள் அடிதடியாகி பிரிந்துவிடக்கூடிய வாய்ப்பும் இதனால் ஏற்படும். இதுபோன்று செய்த விவரத்தை யாருக்கும் சொல்லாமல் இருந்தால் பலன் உடனடியாக கிடைக்கும். அவர்கள் பிரிந்த பிறகும் கூட இது சம்பந்தமான விஷயங்களை நீங்கள் சொல்லாமல் இருக்க வேண்டும். இதை மட்டும் செய்தால் போதும், மிக எளிதாக இது போன்ற கள்ளக்காதலில் இருப்பவர்களை நீங்கள் பிரித்துவிட முடியும். நமது காணொலியில் நாம் சொல்லியுள்ள முறைப்படி அனைத்து பொருட்களையும் எடுத்து பயன்படுத்த வாய்ப்புள்ள நபர்கள் கண்டிப்பாக செய்து பார்த்து பலன் பெறுங்கள். இதை செய்ய வாய்ப்பில்லாத நபர்கள் அல்லது வேறு முறையில் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஆண் அல்லது இளைஞர்கள் செய்யும் கள்ளக்காதலை முறிக்க வேண்டும், பிரித்து வைக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்களுக்கு எமது உதவி தேவைப்பட்டால் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான உதவிகளை பெற்றுக்கொண்டு பயன்பெறுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.